Welcome to CRT Cracker. இந்த வீடியோவில் 2025 நியூ வெரைட்டிஸில் எது பெஸ்ட்டு அப்படின்ற என்னுடைய ஃபீட்பேக்கை தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வருஷம் நியூ வெரைட்டிஸ் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சாஸ்தாவுடைய இந்த ரேஸ் கார் வந்து வேஸ்ட்டு. ஏன்னா வந்து ஃபெயிலியர் ஆகுது, ஃபங்க்ஷனுமே வந்து சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். பாருங்கள், இது வந்து ஃபங்க்ஷனே ஒர்க் ஆகலை, ஸோ வேஸ்ட்டு தான். அடுத்து வந்து ஹனுமன் கதா. இது வந்து டிஃப்ரெண்ட் கலரில் நிறைய வெரைட்டிஸில் வந்து மார்க்கெட்டில் வந்து வர ஆரம்பிச்சது. ஒரு சிலர் வந்து கிராக்லிங்கு, ஒரு சிலர் வாட்டர் குயினு, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸில் வந்து மார்க்கெட்டில் வந்து கிடச்சிட்டு இருந்தது. என்ன கேட்டிங்க அப்படின்னா ஒர்த்தான ஐட்டம் இந்த ஐட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பர்ஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட வந்து ப்ளே பண்ணலாம் பாருங்கள். ஸோ நிறைய கலரில் வந்தாலும் இந்த ஆரஞ்சு கலர் தான் வந்து உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கெனான் பால். ஸோ இது நிறைய கடையில் இல்லை, பட் இந்த வருஷம் புதுசாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. பாலு மாதிரி இருக்கும், வெடிச்சது அப்படின்னா கலர்ஃபுல்லாக சிட்டுப்புட்டு மாதிரி வந்து ஃபங்க்ஷன் வரும். நல்லா இருக்குது, ட்ரை பண்ணலாம். ஸோ வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்பிடி உடைய சிவகாசி ஸ்பெஷல் ஹாட் குல்ஃபி. இது வந்து ஆக்சுவலாக not bad, ஆனால் வந்து வேஸ்ட்டான ஒரு ஐட்டம் தான். ஏன்னா வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, பசங்கக்கிட்டெல்லாம் வந்து கொடுக்குறது சேஃப் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்பிள். ஸோ இது வந்து எஸ்எஸ் பிராண்டில் வந்து இது ஒரு 4-5 வெரைட்டிஸ் இருக்குது. ரொம்ப சூப்பரான ஐட்டம் அப்படின்னு சொல்லலாம். மஸ்ட்டு ட்ரையே. என்ன காரணம் அப்படின்னா டைமிங்கும் சரி, டிசைன் எல்லாமே வந்து ஒரு யூனிக்கு நியூ வெரைட்டியில். ஸோ இதை வந்து நம்ம தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, அடுத்து வந்து இதில் காட்டாத இன்னொரு ஐட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலிண்டர் பாம். அதுவுமே வந்து ட்ரை பண்ணலாம். ஸ்மோக்கு ப்ளஸ் பிளாஸ்டிங்கு, ரேட்டு தான் கொஞ்சம் கூட, பட் ட்ரை பண்ண வேண்டிய ஐட்டம். அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டாரு. இது வந்து வேஸ்ட்டான ஒரு ஐட்டம் தான், பார்த்திங்களா. மற்றபடி வந்து இது அட்டை தான். நம்ம இது டெஸ்ட் பண்ணுறப்போ ஃபங்க்ஷன் வந்து பிரமாதமாக வந்து வரலை, பட்டு வீடியோக்குள்ளே பார்க்குறப்ப நல்லா தான் இருந்தது. நமக்கு ஃபங்க்ஷன் சரியாக வரல, பட் இது அந்தளவு ஒர்த்தெல்லாம் இல்லை. இதை கன்சிடர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரீசனுமே வந்து இல்லை. ஸோ இதுதான் வந்து இந்த வருஷத்துடைய நியூ வெரைட்டிஸ் நம்ம ட்ரை பண்ணது. ஸோ நீங்கள் இந்த வருஷம் நியூவாக எதை ட்ரை பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.